வணக்கம். ஜோதிடத்தில் இன்னைக்கு இந்த நவாம்ச ராசி பலன் இதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இதாவது ஜாதகத்தில் ராசி கட்டம் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நவாம்ச கட்டம்னு ஒன்று கொடுத்துருக்கோம், இல்லை வந்து அம்ச கட்டம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நவாம்சம் நவ அப்படின்னா ஒன்பது. இது வந்து ஜாதகத்தில் ஒருவர் என்ன ராசி அப்படின்னா ஒரு நாளில் வந்து ஒரு ராசி இருக்கலாம், இல்லை ரெண்டு ராசிகள் ராசி மாறலாம், இல்லை வந்து அந்த ராசி சந்தி அப்படிம்பாங்க. இப்போ ஜாதகத்தில் சந்திரன் எந்த இடத்தில் இருக்குதோ அதுதான் வந்து ராசின்னு பேர். நீங்கள் என்ன ராசி, ரிஷப ராசி, நீங்கள் என்ன ராசி, கும்பராசி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போது ஒருவர் பிறந்த நேரத்தில் அந்த சந்திரன் வந்து எந்த ராசியில் இருக்காரோ அந்த அன்றைய நாளில் அதுதான் வந்து அவருடைய ஜென்ம ராசின்னு பேர். இப்போது அந்த ஜென்ம ராசியில் ஒரு நட்சத்திர காலில் நிற்பார். ஒரு ராசிக்கு வந்து ஒன்பது நட்சத்திர கால்கள் வரும். அதில் எந்த காலில் நிற்கிறாரோ அதை பொறுத்து நவாம்ச கட்டம் வரும். நவாம்சத்தில் அந்த கிரகம் இருக்கும். இது ஒரு கால்குலேஷன் தான். அது நம்ம அந்த கால்குலேஷனில் போக தேவையில்லை. இன்றைக்கி ஆப் வந்துருச்சு, நீங்கள் போட்டிங்கனாவே தெரியும். நீங்கள் நவாம்ச கட்டத்தில், ராசி கட்டம் அல்ல, நவாம்ச கட்டத்தில் இந்த சந்திரன் எங்கே இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். யாருடைய வீட்டில் இருக்கார். இந்த மற்றபடி இந்த வீடு எல்லாமே மாறாது, அதோடைய அதிபதிகளும் மாறாது. உதாரணத்துக்கு மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீனம், இது மாறவே மாறாது. நவாம்ச கட்டங்கிறது டி நயன். ஒரு ராசி முப்பது டிகிரியை ஒன்பது கூறுகளாக பிரிப்பது, டிவைட் பை நயன். அதனால தான் டிவிஷன் நயன் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். வந்து டி ஒன்ங்கிறது ராசி, அப்புறம் டி டூ, டி த்ரீ, திரேகண்ணா, இந்த மாதிரி ஒரு டி டூ ஹோரா, இது ராசி, இது ட்ரேகண்ணா, டி ஃபோர், அது மாதிரி வந்துகிட்டே இருக்கும். சப்தாம்சம், நவாம்சம், தசாம்சம். இந்த தொழில் பற்றி நிர்ணயிக்கக்கூடிய கட்டம் அப்படிங்கிறது தசாம்சம் டி டென், அது இருக்குது. கிட்டத்தட்ட அறுபது டி சாஷ்டியாம்சம் வரைக்கும் இருக்குது. திரிசாம்சம் டி முப்பது, அந்த மாதிரி. இதில் நவாம்சம் மிக முக்கியங்க. மற்ற கட்டங்கள்லாம் கூட இருக்காது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருமணத்தின் போது நவாம்சம் மெயினாக திருமணத்தை குறிக்கும். ஆனால் ஆக்சுவலாக நவாம்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ ராசியில் சில கிரக நிலைகள் சரியில்லை அப்படின்னா இந்த நவாம்சத்தில் நல்லா இருக்குன்னா இதை தான் நம்ம ஃபைனலாக எடுத்துக்கணுங்க. அதுதான் இதோடைய முக்கியத்துவம். நிறைய பேர் இந்த நவாம்சத்தை பற்றி பேசுறது இல்லை. ராசி கட்டத்தையே அதிலேயே வந்து இந்த குண்டு சத்தி கூட குதிரை ஓட்டுற மாதிரியே அதையே தான் பார்க்குறாங்க எல்லாருமே. பட் இருந்தாலும் ராசி கட்டம் வந்து உங்களுக்கு அது மேலோட்டமான விஷயங்களை குறிக்கும். அதே மாதிரி இந்த தசா புத்திகளில் அதை வைத்து தான் பார்க்கணும். இந்த நவாம்சம் ஒருவருடைய நவாம்ச கட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் என்ன மாதிரி வாழ்க்கையை வாழ போகிறாருங்கிறது தெரிஞ்சிடும் முன்னாடியே. ஏன்னா இதில் கிரக நிலைகள் நல்லா இருக்கும் பட்சத்தில் நல்லா இருப்பார். ராசியில் எப்படி வேணாலும் ஒரு கிரகம் நீச்சமாக இருக்குன்னு வைங்க, நவாம்சத்தில் உச்சமாக இருக்குது. உதாரணத்துக்கு சூரியன் இங்கே துலாமில் ராசி கட்டத்தில் நீச்சம், ஆனால் இங்கே உச்சமாக இருக்குன்னா வந்து நீங்கள் அந்த உச்ச கணக்கு தான் எடுக்கணும், அந்த கிரகம் வலுத்திருக்குன்னு தான் எடுக்கணும். அதனால தான் இப்போது நவாம்ச ராசி பலன் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க. இது சொல்கிறது இப்படி இருக்குது. பட் ஆனால் நவாம்ச கட்டத்தில் சந்திரன் எங்கே இருக்கார் அதுதான் உங்களுக்கு ராசி கட்டத்தில் ஒரு இடத்துல இருக்கார், அது உங்களுடைய ஜென்ம ராசி. அதே மாதிரி நவாம்சத்தில் சந்திரன் எங்கே இருக்காரோ அதுக்கான பலன்கள்.
இது வந்து பேசிக் புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க. நார்மல் இந்த குடும்ப ஜோதிடம்னு ஒரு புக்கு இருக்கும், லிஃப்கோ பப்ளிகேஷன், அதுலேயே இருக்கும். சந்திரன் நவாம்சத்தில் அப்படின்னு போட்டு பலன்கள் கொடுத்துருப்பாங்க. இப்போது உதாரணத்துக்கு சந்திரன் புதனின் வீடான மிதுனம் மற்றும் கன்னியில் இருந்தால் புதன் அம்சம். இங்கே வந்து ராசியை சொல்ல மாட்டாங்க, இங்கே வந்து அம்சம். என்ன அம்சம், ஒரு கிரகம் எந்த அம்சத்தில் இருக்குது. உதாரணத்துக்கு சூரியன் எம் என்ன அம்சத்தில் இருக்குது அப்படின்னா சூரியன் இந்த செவ்வாயோடைய அம்சத்தில் இருக்குது அப்படிம்பாங்க, விருச்சிக அம்சத்தில் இருக்குது அப்படிம்பாங்க. இங்கே ராசின்னு பேர் வராது, இது பேர் மாறிடும், அம்சம்னு மாறிடும். ஏன்னா ராசி கட்டத்துக்கு தான் ராசி ராசின்னு சொல்லணும், அம்ச கட்டத்துக்கு அம்சம்னு தான் சொல்லணும். நவான்ஷா இன்னு போடுவாங்க நார்த் இந்தியன்ஸு, நவான்ஷா அப்படிம்பாங்க. நம்ம தமிழர்கள் வந்து நவாம்சம் நவாம்சா அப்படிங்களா. இதில் வந்து புதனின் வீடுகள் இருந்தால் ஜாதகர், புதனின் வீடுனா சந்திரன், மனோகாரகனான சந்திரன் அந்த ராசி புதனின் வீடுகளில் இருந்தால் கன்னி மற்றும் புதன், கன்னி மற்றும் மிதுனத்தில் இருந்தால் ஜாதகன் வித்வான். வித்வான்னா ஒன்றும் இல்லைங்க, இன்டெலிஜென்ட்டு, அகடமிக் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கும், school, college, double degree, triple degree முடிக்கக்கூடிய அமைப்பு, பிஹெச்டி லெவலில் படிக்கக்கூடிய படிப்பு நன்றாக வரும். ஏன்னா புதன் வந்து படிப்பு கிரகம், புத்திசாலி கிரகம், இன்டெலிஜென்ஸ் கிரகம், மெசஞ்சர், கம்யூனிகேஷன் ஸ்கில்லு எல்லாமே புதன் தான். உங்களுக்கு எழுத்து, புத்தகம் எழுதுனாலும் சரி, இல்லை கதை வசனங்கள் எழுதினாலும் சரி, எல்லாமே புதன் தான். பத்திரிகை, ஜேர்னலிசம், எல்லா டைப் ஆஃப் கம்யூனிகேஷன் புதன் தான். அப்போது ஒருவர் ஜாதகத்தில் நவாம்ச கட்டத்தில் சந்திரன் இந்த ரெண்டு இடத்தில் இருக்குது அப்படின்னாவே அவர் புத்திசாலியாக இருப்பார். அவருக்கு யாரும் எதுவும் சொல்லித்தர தேவையில்லை, அவர் ஆகவே செல்ஃபாக எல்லாமே தெரிஞ்சுக்குவார், படிப்பார். இந்த மாதிரியான சில பேர் புத்தக புழுவாக கூட இருப்பாங்க, நிறைய படிப்பாங்க, நாலேஜ் கெயின் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இன்ஃபர்மேஷன் is நாலேஜுங்கிற மாதிரி, இன்ஃபர்மேஷன் is வெல்த்துங்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா புதன், இந்த இது புதனுக்கான அமைப்பு. அடுத்து குருவின் அம்சத்தில் இருந்தால், குரு அம்சம்ங்கிறது தனுசு மற்றும் மீனம். இங்கே வந்து சந்திரன் இருக்குன்னு வைங்க, ஒன்றா இங்கே மீனத்தில் அல்லது தனுசில். இது குருவுடைய வீடு, ரெண்டு வீடும். அப்போ குரு அம்சத்தில் இருந்தால் ஜாதகன் வந்து ச சத் புருஷனாக இருப்பார் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ அப்படின்னா நீங்கள் சத்புருஷன்னா வந்து நல்ல ஒழுக்கமுள்ள நபராக இருக்கக்கூடிய அமைப்பு, டீ டோட்லர் இல்லை வந்து யோகியன் அப்படின்னு வச்சுக்கலாம். அயோக்கியனாக இல்லாமல் யோகியனாக, வெல் மேனர்டு, நல்ல கல்ச்சர்டு பர்சனாக இருப்பார். நல்ல ஒழுக்கமுள்ள நபராக இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய அமைப்பில் இருப்பார். மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். இந்த குரு புதன் மட்டும்தாங்க பார்த்திங்கன்னா, இது குருங்கிறது குரு பேர்லேயே இருக்குது, குரு கைடிங் பிளானட்டு, கவுன்சிலிங்கு, மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, இதெல்லாமே. புதன்கிறது டீச்சிங்கு, டீச்சர் கிரகம், சொல்லித் தருவது. இது ரெண்டுக்கும் இந்த ரெண்டு கிரகங்கள் தான் வந்து சுப கிரகங்கள், சாத்வீக கிரகங்கள்.
இதோடைய நட்சத்திரங்களும் சாத்வீக நட்சத்திரங்கள். குருவுடைய மூன்று நட்சத்திரங்களும் புதனுடைய மூன்று நட்சத்திரங்களும் சாத்வீக நட்சத்திரம். அப்போது சந்திரன் வந்து நவாம்ச கட்டத்தில் புதன் அம்சத்திலோ அல்லது குருவின் அம்சமான ஐந்தாவது தனுசு மீனத்தில் இருந்தாலே வந்து அவர்கள் நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இதுதான் மீனிங்க. இவர்கள் வந்து இயற்கையிலேயே வாழ்வில் எல்லா சுகங்களையும் பெற்று தங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் திறமை திறமையினால் முன்னேறுவார்கள். ராசி கட்டத்தில் எப்படியோ இருந்துட்டு போகுது, நவாம்ச கட்டத்தில் நீங்கள் இது பார்த்தாவே உங்களுக்கு அவர்கள் வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை, யோகியனா அயோக்கியனா எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் நவாம்ச கட்டத்தில். இப்போ இதில் வந்து அந்த மாதிரி நிறையா நுணுக்கங்கள் இருக்குது, ஜோதிட நுணுக்கங்கள் நவாம்ச கட்டத்தில். அப்போது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரனுடைய வீடு, சுக்கிரனுடைய வீடு எது? ரிஷபம் மற்றும் துலாம். இது சுக்கிரனோட வீடு. ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் இல்லை நண்பர்கள் ஜாதகத்தில் எடுத்து பாருங்கள் என்ன பலன் அப்படின்னா, சந்திரன் நவாம்சத்தில் சந்திரன் இங்கே ஒன்றா இந்த இடத்துல இல்லை இங்கே இருக்குது அப்படின்னா விரைவில் விவாகம் நடக்கும், விரைவில் விவாகம் நடக்கும்னு பலன் போட்டிருக்கு. இதுக்கு என்ன மீனிங்னா சீக்கிரம் திருமணம் நடக்கும். அந்த திருமண வயது, இப்போ திருமண வயது அப்படிங்கிறது என்னென்னா ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இந்த எலைட் கம்யூனிட்டிஸு, எலைட்டுன்னு சொல்கிற பீப்புள் எல்லாமே படிப்பு படிப்புன்னு முப்பது வயதுக்கு வரைக்கும் பண்ணிடுறாங்க. அது சில கம்யூனிட்டிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப பத்தொம்போது வயதுலேருந்தே பார்க்க ஆரம்பிச்சாரா பண்ணிடுறாங்க. சில பேர் பிஃபோர் டுவெண்ட்டிஸே பண்ணுறாங்க, இல்லை டுவெண்ட்டி த்ரீக்குள்ளே பண்ணிடுறாங்க. அப்போது அந்த நீங்கள் டுவெண்ட்டி ஏர்லி டுவெண்ட்டீஸு அல்லது டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ்க்குள் விரைவில் திருமணம் நடக்கும், எந்த காலதாமதம் இன்றி திருமணம் நடக்கும். சந்திரன் வந்து சுக்கிரன் அம்சத்தில் இருக்குது அப்படின்னா, அல்லது ரிஷப அம்சம் அல்லது துலாம் அம்சத்தில் இருக்குது அப்படின்னா, இப்படி தான் மீனிங் வந்து டெர்மினாலஜி நம்ம இப்படி தான் சொல்லணும். இங்கே ராசினே யூஸ் பண்ணக்கூடாது வேர்டு. நான் இது உங்களுக்கு புரிதலுக்காக இங்கே நவாம்ச ராசி பலன் யூஸ் பண்ணியிருக்கேன். அது ஆக்சுவலாக அப்படி யூஸ் பண்ணக்கூடாது, தவறு. இந்த சுக்கிரன் இருந்தால் இதுதான் பலன். இந்த ஜாதகத்தில் வந்து ஒருவேளை ராசி கட்டத்தில் சனி பார்வை நாம் நிறையா போட்டிருக்கோம், ஏன் திருமணம் லேட் ஆகுதுன்னு. ஒருவேளை திருமணம் நடந்திருக்குன்னு வைங்க, அப்போ நீங்கள் நவாம்சத்தில் எடுத்து பார்க்கணும். நவாம்சத்தில் அவருடைய நவாம்சத்தில் சந்திரன் இங்கே சுக்கிரன் வீட்டில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அது போக இன்னொரு ஆடட் டிப் என்ன அப்படின்னா, ராசி கட்டத்தில் ஏழாம் அதிபதி, ஏழாம் திருமண ஸ்தானாதிபதி, கலத்திர ஸ்தானாதிபதி நவாம்சத்தில் இங்கே இருக்கான்னு பார்க்கணும், சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இருந்தாலும் திருமணம் வந்து சீக்கிரம் அவர்களுக்கு நடந்திருக்கும். ஏன் சனி பார்வையெல்லாம் இருக்குது, நீங்கள் சொன்னீங்க லேட் ஆகும், ஆனால் எனக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு சில பேர் குதர்க்கமாக கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நிறைய ஜோதிடம் வந்து பெரிய கடல். இந்த மாதிரிலாம் வந்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புலப்படும். ஸோ இது ஒரு பலன்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா செவ்வாய் அம்சத்தில், செவ்வாய் அம்சங்கிறது இந்த மேஷம் மற்றும் விருச்சிகம். அதே மாதிரி சந்திரன் உடைய அம்சம் அவருடைய வீடே கடகம், சூரியன் அம்சம், அப்புறம் சனி அம்சம் மகரம் மற்றும் கும்பத்தில் இதுல எல்லாம் இருக்குது அப்படின்னா அவ்வளோக்கான நல்ல பலன்கள் நற்பலன்கள் தருவதில்லை அப்படின்னு தான் பலன் இருக்குது. இது ஏன் அப்படி போட்டிருக்காங்கன்னு தெரியல. பட் ஆனால் ஆக்சுவலாக வந்து செவ்வாய் அம்சம் வந்து செவ்வாயும் இந்த அசுப கிரகங்கள் லிஸ்ட்டில் வந்து செவ்வாயும் சனி, செவ்வாய், ராகு, கேது, சில மேக்ஸிமம் பழைய ஜோதிட நூலில் சூரியனும் அசுப கிரக லிஸ்ட்டில் தான் இருக்குது. சந்திரனும் தேய்பிறை சந்திரன் வளர்பிறை அதுலேயும் ரெண்டு இருக்குது. சந்திரனும் அசுப கிரகங்கள் லிஸ்ட்டில் இருக்குது. புதனும் பார்த்திங்கன்னா அசுப கிரகங்கள் லிஸ்ட்டில் வரும். எப்போனா சேர்க்கை மூலமாக தான் அது பலன் தரும். இப்போ அசுப கிரகங்கள் இந்த கிரகங்களோட இது சேர்க்கை பெற்றிருக்கு அப்படின்னா புதனும் கெடுதல் பலன் செய்யக்கூடிய அமைப்பு. அப்போது எல்லாத்தையும் கழித்து பார்க்கும்போது குரு ஒன்று தான் சுபர், அதான் மன்னவன் பொன்னவன், குரு பார்வை, குரு வியாழ நோக்கம், குருவுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸு. இது இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது செவ்வாய் அம்சம் அப்படின்னா இங்கே மேஷம், இங்கே சந்திரன், அல்லது இந்த இடத்துல சந்திரன் இருப்பது, இல்லை இங்கே சந்திரன் நவாம்ச கட்டத்தில், ராசி கட்டம் இல்லைங்க, நவாம்ச கட்டத்தில் சந்திரன் இங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா கெடுதல் பலன் சொல்லியிருக்கு. நட் அவ்வளோவாக நற்பலன்கள் கிடையாது, நற்பலன்கள் தருவதில்லை. அப்போ இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? இப்போ வந்து ராசி கட்டத்தில் வந்து சந்திரன் கெட்டிருக்கு, சரியில்லை, மகர லக்னம், ஏழாம் அதிபதி சந்திரன். அப்போ இங்கே ஏதாவது இதே மாதிரி இந்த சரியில்லாத அம்சத்தில் வந்து உட்காந்துட்டாருன்னு வைங்க, அப்போ வந்து அது கெடுதல் பலன் தான். ஃபைனல் வந்து நவாம்சம் தான் எப்போவுமே. ராசி கட்டத்தை விட நவாம்ச கட்டத்தில் என்ன இருக்கோ அதுதான் ஃபைனல். அதுபடி தான் வாழ்க்கை இருக்கும். ஒரு ஒரு வாழ்க்கை போக்கு எப்படி இருக்கும், வாழ்க்கை இப்போ கரண்ட்டாக எப்படி நடக்குது அப்படின்னு ராசி கட்டத்தை தெரி வச்சு தெரிஞ்சுக்கலாம். அப்பப்போ மூமெண்ட்ஸு வாழ்க்கை இவர் ஒழுங்கு நல்லபடியாக வாழ்ந்து முடிப்பாரா அப்படின்னு நவாம்ச கட்டத்தை ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்தாவே ஜோதிடர்கள் கண்டுபிடித்தவர், ஓ இவர் வாழ்க்கை பேட்டர்ன் இப்படி தான் இருக்கும், இவர் சுகஜீவியாக வாழ்வார்னா சுகஜீவியாக வாழ்வார், நல்ல பேரும் புகழ் எடுப்பார்னா எடுப்பார், இதிலெல்லாம் இருக்கணும். சூரியன் வந்து இங்கே மீன நவாம்சத்துல இருந்தால் நல்ல ஆன்மீக அறிவு எல்லாமே வரும். ஏன்னா மீனம்ங்கிறது அந்த மோட்சஸ்தானம் இருக்கிறதுலே பன்னிரெண்டாம் பாவமாக வருது. அதில் வந்து ஆத்ம சிந்தனை, அதை நோக்கி பயணங்கள்லாம் இருப்பாங்க. இது மாதிரி நிறையா பலன்கள் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் அம்சம், சந்திரன், சூரியன், சனி இந்த அம்சங்கள் எல்லாம் இருந்தால் கெடுதல் பலன். ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் ஒரு தூண்டுதல் சக்தியாக இருக்கும். அதே மாதிரி ஜோதிட ஆலோசனை பெற வருவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்கள் அனுப்புங்க. என்ன டீட்டெயில்ஸ், எப்போ கால் பண்ணுறதுக்கு போடுறேன். மேக்ஸிமம் சேம் டே அல்லது நெக்ஸ்ட் டே கால் பண்ணுவேன். இப்போ இந்த நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு ஈஸியாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த கும்பம் இருக்குது இல்லைங்களா, இந்த கும்ப வீட்டில் எந் சந்திரன் மட்டும் இல்லை, வேறு எந்த கிரகம் அமர்ந்தாலும் அந்த கிரகம் வந்து அதோடைய பலன்கள் பலன்கள்னால் இப்போது உதாரணத்துக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு சிக்னிஃபிகேஷன் இருக்குது. இப்போ சனி அப்படின்னா கர்மக்காரகன், அதே மாதிரி குரு அப்படின்னா புத்திரக்காரகன், அதே மாதிரி ஜீவகாரகன்னு சொல்லுவாங்க நாடி ஜோதிட விதிப்படி. சுக்கிரன் அப்படின்னா கலத்திரக்காரகன். இந்த சிக்னிஃபிகேஷன் திருமண அமைப்பு. இப்போ சுக்கிரன் உதாரணத்துக்கு இங்கே இருக்குன்னு வைங்க, மேரேஜ் வந்து லேட் ஆகும், இல்லை திருமணம் ப பண்ணுற அவங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்காது, இதில் திருமணம் பண்ணாமையே இருக்கலாம், இல்லை லேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த இடம் கும்ப வீடு நவாம்ச கட்டத்தில் நீங்கள் மெயினாக பார்க்கணும். நவாம்ச கட்டத்தில் கிரகங்கள் இந்த இடத்தில் மேக்சிமம் இருக்கக்கூடாது. இங்கே இருந்தது அப்படின்னா அந்த த கிரகத்துடைய தசாபுத்தி காலங்களில் கொஞ்சம் சஃபரிங் ஏற்படும், நினைத்தது நடக்காது, நினைத்த மாதிரி வாழ்க்கை போக்கு போகாது. இதில் இல்லாமல் இருந்தாலே மற்ற இடத்துல எங்கே வேணாலும் கிரகங்கள் இருக்கலாம், எந்த கிரகமாக இருந்தாலும் சரி நவக்கோள்களில். அப்போது வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு டிப்பு. இதெல்லாம் வந்து புத்தகத்தில் இருக்காதுங்க. இது வந்து ஜோதி இந்த நீங்கள் ஜோதிடம் நிறையா யூடியூப்பில் வந்து நிறையா நீங்கள் நார்த்து இந்தியன்ஸோ இல்லை ஆங்கிலத்தில் ஜோதிடம் போடக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. ஆங்கிலம் தெரிந்ததுன்னா அந்த மாதிரி வீடியோஸ்லாம் பாருங்கள். இந்த பாரம்பரியமாக நிறைய பேர் அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து பிரிண்ட் பண்ண மாட்டாங்க, அவங்க செவி வழியாகவே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு செவி வழி செய்தி தான் இது. இது வந்து பிரிண்டட்லாம் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்காது. இது ஓரளவுக்கு நான் பார்த்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒத்து போகுது. இங்கே வந்து ஒரு இது கெட்டிருக்கு, உதாரணத்துக்கு புதன் இங்கே இருக்குது அப்படின்னா படிப்பில் மேபி வீக்காக இருக்கலாம், கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்காது, இல்லை பேச்சு ஒழுங்காக வராது, ஒரு மாதிரி திக்கி பேசக்கூடிய அமைப்பில் இருக்கலாம். இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து இதில் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இந்த சுக்கிரன் இருந்தாலும் அதே மாதிரி சுக்கிரன் காரகத்துவம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கிரகத்துக்கும் காரகத்துவம் ஆயிரம் காரகத்துவம் வரும். நாம் இது கலத்திரக்காரன் சுக்கிரன்னா திருமணம் மட்டும் நினச்சிக்கிறோம். ஆனால் சுக்கிரன் தான் கிட்னி ஃபங்க்ஷன் எப்படி ஆகுது, சுக்கிரன் வந்து உங்களுக்கு விந்து அணுக்களை குறிப்பது, ஸ்பெர்ம் கவுண்ட்டு, குழந்தை பாக்கியம் இருக்கா, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்லப்படுது. சுக்கிரன் வந்து நல்லா வந்து ஒரு சுகபோக வாழ்க்கை வாழ்வாரா, இல்லை வந்து சாமியார் மாதிரி ஒரு மாதிரி பெரிய லைஃப் ஸ்டைல் இல்லாமல் வாழ்வாரா, அதெல்லாம் நீங்கள் வந்து நவாம்சத்தில் வந்து எப்படி ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இந்த பேட்டர்ன்ஸு, இந்த கிரக நிலைகள்லாம் இருக்குது. அதுக்கு நிறைய அனுபவம் வேணும். உடனே வந்து இது ஏதாவது புக்கில் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காது. யாருமே வந்து பெருசாக போடல. இந்த டீட்டெயில் மட்டும்தான் இந்த குடும்ப ஜோதிட புக்கில் இருந்து நான் அதிலேருந்து தான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். வேணா அந்த புக்கு லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வாங்கி படிங்க. ஏதாவது புக்கு ரெக்கமெண்டேஷன் வேணால் லிங்க்ஸ் நான் அனுப்புகிறேன், அதுலேருந்து நீங்கள் வாங்கி படிங்க உங்களுக்கு பிடித்த புக்கு. நான் என்னுடைய ரெக்கமெண்டேஷன் புக்ஸும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் புக் லிஸ்ட்டுன்னு போடுங்க, அனுப்பிச்சி வைக்கிறேன். அதே மாதிரி சார்ட்ஸ் ஏதாவது வேணும்னாலும் அனுப்புங்க. I want ப்ளேலிஸ்ட்னாலும் அனுப்புங்க. முதல்ல இருந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறனாலும் I want ப்ளேலிஸ்ட்னு அனுப்புங்க. எல்லாமே உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நம்ம சேனலில் வந்து ப்ரீமியம் செக்ஷன் இருக்குது வீடியோஸு. அதில் யூடியூபுக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த அதில் இருக்கிற சில வீடியோஸ்லாம் உங்களுக்கு பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, நன்றி, நன்றி.